ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஸ்கந்த குரு கவசம், ஸ்கந்த குரு கவசம். தந்தனத்தோம் என்று சொல்லியே அகவில் நீர்பாட எங்கள் நாவில் கலை மகளே. கலியுக தெய்வமே கந்தனுக்கு முத்தோனே, கலியுக தெய்வமே கந்தனுக்கு முத்தோனே, மூசிக வாகனனே மூல பொருளோனே. கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே, கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே, திருவடி திருவருள் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயகா ஜெயமருள் போற்றுகிறேன். சிற்பர கணபதி நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினைய கருத்தினில் வைத்திட்டேன். அச்சம் தீர்த்தனை ரட்சித்திடுவீரே, அச்சம் தீர்த்தனை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தா சரணோ ஸ்கந்தா சரணோ ஸ்கந்தா சரணோ ஸ்கந்தா சரணோ, சரவண பவ குக சரணோ சரணோ, சரவண பவ குக சரணோ சரணோ, குரு குக சரணோ குருபர சரணோ, சரணமடைந்திட்டேன் ஸ்கந்தா சரணோ. தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே, கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே, தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர், தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர். அவதூதா சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர், அவதூதஸ்கத்துருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்து என்னை ஆட்கொண்ட குருபரனே, அறம்பொருள் இன்பம் விடுமே தந்தருள்வாய், தந்திடுவாய் வரமதனே. ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சண்முகா சரணம் ஸ்கந்த குரு சரணம். காத்திடுவாய் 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 கந்த குருநாதா, போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி, ஆறுமுகா போற்றி அற்புதம் அருள்வாய், ஆறுமுகா போற்றி அற்புதம் அருள்வாய். தகப்பன் சாமியை எங்கள் இதயத்தில் தங்கிடுவாய், சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய். சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை, சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம், திக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமியோனை அருட்ஜோதியாய் காண முருகா தந்தனத்துவம் ஆஹா தந்தனத்துவம் ஓஹோ தந்தனத்துவம் ஆகா தந்தனத்துவம் என்று சொல்லியே முருகா வில்லினில் பாட கந்தா வில்லினில் பாட எங்கள் நாவில் கலை மகளே. அகத்துள்ளை குமரா அன்பு மயம் வருவாய் அமர தன்மையினை அணுகரத்திடுவாய் வேலுடை குமரா வித்தையும் தந்தருவாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிட தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே. திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதி ஞான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடு திருமலை முருகான் திடம் ஞான அருள் புரிவாய் நீ திடம் ஞானம் அருள் புரிவாய். செல்வமுத்து குமாரா மும்மளம் அகட்டிடு அடிமுடி அறியாவென அண்ணாமலையோனே அடிமுடி அறியாவென அண்ணாமலையோனே அருணாசல குமரா அருணகிரிக்கு அருளியவா. தந்தனத்துவம் ஓஹோ தந்தனத்துவம் ஆக தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஓஹோ வில்லினில் பாட எங்கள் நாவில் கலை மகளே. திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுவதும் திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுவதும் திருத்தணிவேல் முருகாய் தீரனாயாக்கிடுவாய். 8 கோடி குமரா எவள் பில்லி சூனியத்தை பகைவர் சுதுபாதுகளை வேல் கொண்டு விரட்டிடு எல்லா பயன்களும் எமக்கு கிடைத்திட எல்லா பயன்களும் எமக்கு கிடைத்திட எங்கு நிறைந்த கந்தா எங்கன் முருகானி என்னுள் அறிவாய் உள்ளொளியாய் வந்தருவாய் உள்ளொளியாய் வந்தருவாய் என்னுள் அறிவாய் நீ திருப்போர் மா முருகா திருவடியே சரணமையா. திருப்போர் மா முருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து அகக்கண்ணை திறந்திடு அறிவொளியாய் வந்து அகக்கண்ணை திறந்திடு திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குரு அருளியவா. ஜெகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் சிவ ஜெகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானு பூதி தரும் ஜெகத்திரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தரும். தந்தனத்துவம் என்று சொல்லியே அகாவில்லினில் பாட அகாவில்லினில் பாட எங்கள் நாவில் கலை மகளே. சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கி குன்றக்குடி குமரா குரு குகன் வந்திடு குமரகிர் பெருமானை மனத்தையுமாய்த்திடுவே. பச்சை மலை முருகா இச்சையை கலைத்திடு பவளமல்லை ஆண்டவனை பவங்களை பொக்கிடு விராலி மல்லை சண்முகனை விரவில் வந்திடு வயலூர் குமர குரு ஞானவரம் என அருள்வீரே. வெண்ணெய் மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர் கதிர்காம வேலவனை மனமாயை அகற்றிடு கந்தமலை குமரா கருத்தில் வந்திடுவீர்.
மகிழத்து முருகா மன அகத்துள் வந்திடுவே. தந்தனத்தோம் என்று சொல்லியே ஆகா வில்லினில் பாட ஓஹோ வில்லினில் பாட எங்க நாள் கலை மகளே. கஞ்சமலை சித்தகுரு கண்ணொழிய வந்திடுவீர். குமரமலை குருநாத கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல்முருகா வேல்குண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடு. ஏழுமலை ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். வயலுமலை ஆண்டவனே எத்துக்கும் காத்திடுவீ. வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடு.